Hi guys, welcome to my channel. இது என்னன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து சிம்பிள் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா களி கிண்டிகிட்ருக்கேங்க. எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக செய்கிறதுனால, அதுக்கப்புறம் பேக் பெயினும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து களி மாதிரி செஞ்சுக்கலாம், இன்றைக்கி ஃபுட்டு வந்து களி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த களியை வந்து நான் வந்து சிம்பிளான மெத்தடில் நான் வந்து கிண்டிகிட்ருக்கேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம கருவாட்டு குழம்பு இல்லைன்னா வந்து கறி குழம்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா காரக்குழம்பு, நல்லா காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி மோர் தயிர் வச்சு சாப்பிட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா அதெல்லாம் வச்சு ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. நான் ஊறுகாய் இருக்கிறனால நம்ம ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்லாம். உடம்பு வந்து ரொம்ப நல்லா இல்லை, பாடி பெயின் வந்து அதிகமாக இருக்கிறனால இந்த களியை கிண்டி வச்சிட்டோன்னா கொஞ்சம் வந்து இறுகிடும். அதனால் வந்து நான் மத்தியானமாக வந்து லஞ்சுக்கு இதுதான் எடுத்துக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.